கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் போர் நிலைமை அடியோடு மாறிடுச்சு. பாண்டியன் மீண்டும் பல்லவ ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாமல்லரையும் பரஞ்சோதியையும் பார்த்ததும் மாமல்லபுரத்திலிருந்து காஞ்சிக்கு போகிற வழியில ஏதோ ஒரு மகத்தான விபத்தை பத்தி தெரிஞ்சு கொள்ள போறோம். மாமல்லரும் பரஞ்சோதியும் ஆயனருடைய அரண்ய வீட்டுக்கு எப்படி வந்து சேர்ந்தாங்க, என்ன மனோநிலைமையில வந்து சேர்ந்தாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிப்போம். மணிமங்கலம் போர்க்களத்துல மகேந்திர பல்லவருடைய சிறு படை அடியோடு நாசம் செய்யப்படவிருந்த தருவாயில மாமல்லரும் பரஞ்சோதியும் பாண்டியனை புறங்கண்ட குதிரைப்படையோடு அங்கு வந்து சேர்ந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் போர் நிலைமை அடியோடு மாறிடுச்சு. சளுக்க வீரர் பின்வாங்கி ஓட ஆரம்பிச்சாங்க. அவர்களை தொடர்ந்து போய் அடியோடு அழித்து விட்டு வர மாமல்லர் எண்ணிய சமயத்துல போர்க்களத்துடைய ஒரு மூலையில மகேந்திர பல்லவர் மரண காயப்பட்டு கிடப்பதா செய்தி கிடைச்சது. மாமல்லரும் பரஞ்சோதியும் அந்த இடத்துக்கு ஓடி போய் பார்த்தப்ப காயப்பட்ட மகேந்திரரை பக்கத்துல இருக்கிற மணிமங்கலம் கிராமத்திலிருந்த அரண்மனை விடுதிக்கு தூக்கி கொண்டு போய் சிகிச்சை செய்து வருவதா தெரிஞ்சுது. சிநேகிதர் இருவரும் உடனே அந்த இடத்துக்கு போனாங்க. சிறிது நேரம் சிகிச்சைகள் செய்த பிற்பாடு மகேந்திரர் கண் திறந்து பார்த்தாரு. புதல்வனை கண்டதும் முதல்ல அவருடைய முகத்துல மகிழ்ச்சி தோன்றுச்சு. மறுகணத்துல மகிழ்ச்சி பாவம் மாறி அளவற்ற வேதனையும் கவலையும் அந்த முகத்துல பிரதிபலிச்சுது. மகனே, உனக்கு பெரிய துரோகத்தை நான் செஞ்சுட்டேன், என்ன மன்னிப்பாயா அப்படின்னு அவருடைய உதடுகள் முணுமுணுத்துச்சு. அப்பா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாங்கள் தான் சரியான சமயத்துக்கு வந்து சேர்ந்து விட்டோமே. சளுக்கர் சிதறி ஓடுகிறார்கள் அப்படின்னு மாமல்லர் சொல்லும் போதே மகேந்திரர் நினைவை இழந்துட்டாரு. மாமல்லரும் பரஞ்சோதியும் மகேந்திர சக்கரவர்த்திய பத்திரமா காஞ்சி நகருக்கு கொண்டு போக ஏற்பாடு செஞ்சுட்டு போர்க்களத்துடைய நிலைமையை ஆராய்ந்தாங்க. மகேந்திர பல்லவரோடு காஞ்சியிலிருந்து புறப்பட்டு வந்த சைனியத்துல பெரும் பகுதி வீரர்கள் மணிமங்கலம் போர்க்களத்துல வீர ஸ்வர்க்கம் புகுந்து விட்டதா அறிந்தாங்க. சேனாதிபதி கலிப்பகையாரும் அந்த போர்க்களத்திலேயே உயிர் துறந்த செய்தி தெரிய வந்துச்சு. மேலே தாங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு மாமல்லரும் பரஞ்சோதியும் யோசனை செஞ்சாங்க. காஞ்சி நகர சுற்றிலும் இன்னும் பல இடங்கள்ல சளுக்க வீரர்களுடைய சிறு படைகள் ஆங்காங்கே கிராமங்கள்ல புகுந்து ஜனங்களை ஹிம்சித்து கொண்டிருப்பதா அவங்களுக்கு தகவல் தெரிய வந்துச்சு. அதனால அப்படிப்பட்ட கிராதக ராட்சதர்களை முதல்ல ஒழித்து கிராமவாசிகளை காப்பாற்றுவதுதான் தங்களுடைய முதல் கடமை அப்படின்னும், காலாட்படையும் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா புலிகேசியுடைய பெரும் படையை தொடர்ந்து போகலாம்னு தீர்மானிச்சாங்க.
அவ்விதமே மூன்று நாட்கள் சுற்றி சுற்றி வந்து காஞ்சிக்கு கிழக்கிலும் தெற்கிலும் மேற்கிலும் சளுக்கர் படையே இல்லாம துவம்சம் செஞ்சாங்க. இதுக்குள்ள காலாட்படையும் வந்து சேரவே மறுபடியும் வடக்கு நோக்கி புறப்பட்டாங்க. காஞ்சிக்கு வடக்குல மூன்று காத தூரத்துல சூரமாரம் அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு பெரும் போர் நடந்துச்சு. இங்க சளுக்கர் படைக்கு தலைமை வகித்தவன் தளபதி சசாங்கன். இந்த சண்டையில தளபதி சசாங்கனும் சளுக்க வீரர்கள்ல பெரும் பகுதியினரும் மாண்டு போனாங்க. மற்றவங்க பின்வாங்கி சிதறி ஓடுனாங்க. பல்லவர் படை அவங்கள துரத்தி கொண்டு வெள்ளாறு வரைக்கும் போச்சு. தளபதி சசாங்கனை பின்னால நிறுத்திட்டு புலிகேசி சக்கரவர்த்தி முன்னதாகவே வெள்ளாற்றை கடந்து போய்விட்டதா மாமல்லரும் பரஞ்சோதியும் அறிஞ்சுக்கிட்டாங்க. மாமல்லர் வெள்ளாற்றையும் கடந்து அப்பால புலிகேசியை துரத்தி கொண்டு போகலான்னு விருப்பப்பட்டார். கலிப்பகையுடைய மரணத்தினால இப்ப பல்லவ சேனாதிபதியாகிவிட்ட பரஞ்சோதியார் அதுக்கு ஒத்துக்கொள்ளல. பிரபு, சக்கரவர்த்தியை எந்த நிலைமையில் நாம் விட்டுவிட்டு வந்தோம் என்பது தங்களுக்கு நினைவில்லையா? அவரை அப்படி விட்டுவிட்டு நாம் நெடுகிலும் போய்கொண்டே இருப்பது நியாயமா? கலிப்பகையும் போர்க்களத்தில் காலமாகிவிட்டார். நாம் இல்லாத சமயத்தில் சக்கரவர்த்திக்கு ஏதேனும் நேர்ந்துவிட்டால் பல்லவ ராஜ்யத்தின் கதி என்ன? சளுக்கர்களால் சூறையாடப்பட்டும் ஹிம்சிக்கப்பட்டும் தவித்துக் கொண்டிருக்கும் கிராமவாசிகளின் கதி என்ன? அவர்களுக்கு அன்னவஸ்திரம் அளித்து காப்பாற்றும் கடமையை யார் நிறைவேற்றுவார்கள்? மதுரை பாண்டியன் மீண்டும் பல்லவ ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்பது என்ன நிச்சயம்? இதையெல்லாம் யோசித்து பார்த்துவிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாரு பரஞ்சோதி. மகேந்திரருடைய தேக நிலைமையை பற்றி குறிப்பிட்ட உடனேயே மாமல்லருடைய மன உறுதி தளர்ந்து போச்சு. கொஞ்ச நேரம் தலை குனிந்தபடி சிந்தனையில ஆழ்ந்திருந்தார். அதுக்கப்புறமா, சேனாதிபதி, நீங்கள் சொல்லுவது உண்மைதான். அது மட்டுமல்லாமல் நாம் இப்போது நமது சைனியத்தோடு முன்னேறினால் அவர்களுக்கு வேண்டிய உணவுப் பொருள் இல்லை. போகும் வழியில் ஏற்கனவே சளுக்க அரக்கர்கள் கிராமங்களை சூறையாடி கொண்டு போகிறார்கள். அவர்களுக்கு பின்னால் நாமும் போனால் கிராமவாசிகள் எங்கிருந்து உணவளிப்பார்கள்? நாமும் சேர்ந்து அவர்களை ஹிம்சிப்பதாகவே முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக காஞ்சிக்கு திரும்பி சென்று தந்தையின் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள்வோம். தக்க ஏற்பாட்டோடு பிறகு திரும்புவோம் அப்படின்னு சொன்னாரு. காஞ்சியை நோக்கி திரும்பி வரப்ப அங்கங்க கிராமங்கள்ல சளுக்க வீரர்கள் செய்துள்ள அக்கிரமங்கள் அவர்களுடைய கவனத்தை கவர்ந்துச்சு. ஊர் ஊரா வீடுகளிலும் குடிசைகளிலும் வைக்கோட் போர்களிலும் அறுவடைக்கு ஆயத்தமாயிருந்த வயல்களிலும் சளுக்கர்கள் தீ வைத்திருந்தாங்க. எங்க பார்த்தாலும் ஒரே சாம்பல் மயமா இருந்துச்சு. பல்லவ நாடே ஒரு பெரிய பயங்கர ஸ்மசான பூமியா மாறிவிட்டதா தோன்றுச்சு.
இன்னும் சில கிராமங்கள்ல வீடுகள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்துச்சு. அங்கங்க ஜனங்களுடைய அழுகை குரல் எழுந்துச்சு. மாமல்லரையும் பரஞ்சோதியையும் பார்த்ததும் ஜனங்கள் உரத்த சப்தமிட்டு புலம்ப தொடங்குனாங்க. சளுக்க வீரர்கள் செஞ்ச பயங்கர அட்டூழியங்களை பத்தி ஆங்காங்கே சொன்னாங்க. சிற்பிகள் கைகால் வெட்டப்பட்டது பற்றியும், இளம்பெண்கள் சிறைப்பிடித்து போகப்பட்டது பற்றியும், ஆடு மாடுகள் வதைக்கப்பட்டது பற்றியும் ஜனங்கள் சொன்னதை கேட்டப்ப கோபத்தினாலும் ஆத்திரத்தினாலும் மாமல்லருடைய மார்பு வெடித்து விடும் போல இருந்துச்சு. நாக்கு உலர்ந்து போய் மேலெண்ணத்துல ஒட்டிருச்சு. பரஞ்சோதி கிட்ட தம்முடைய கோபத்தையும் ஆத்திரத்தையும் வெளியிட்டு நாலு வார்த்தை பேசுறதுக்கு கூட மாமல்லரால முடியாம போயிடுச்சு. சிற்பிகள் பலருக்கு நேர்ந்த கதியை பத்தி கேட்டப்ப மாமல்லருடைய இருதய அந்தரங்கத்துல நல்ல வேளை ஆயனரும் சிவகாமியும் காஞ்சி கோட்டைக்குள்ள இருக்காங்களே அப்படிங்கிற எண்ணம் ஓரளவுக்கு ஆறுதலை கொடுத்துச்சு. இருந்தாலும் சிற்பங்கள் அழிக்கப்பட்டதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டப்ப மாமல்லபுரத்து அற்புத சிற்பங்களுக்கு என்ன கதி நேர்ந்ததோ அப்படிங்கிற ஐயம் உதிச்சு ரொம்ப வேதனையை கொடுத்துச்சு. அதை நேர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மாமல்லரும் பரஞ்சோதியும் அதிவிரைவா மாமல்லபுரத்துக்கு போனாங்க. அங்க சிற்பங்களுக்கு அதிக சேதம் ஒன்றுமில்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு காஞ்சிக்கு பயணமானாங்க. மாமல்லபுரத்திலிருந்து காஞ்சிக்கு போகிற வழியில ஆயனருடைய அரண்ய வீடு இருந்ததல்லவா, அந்த வீட்டையும் பார்க்கணும். அதிலிருந்து தெய்வீக நடன சிலைகளுக்கு எதுவும் சேதமில்லை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மாமல்லர் விருப்பப்பட்டாரு. ஆயனருடைய வீட்டு வழியா போவது காஞ்சிக்கு குறுக்கு வழியாகவும் இருந்தது இல்லையா? ஆயனருடைய வீட்டு வாசலுக்கு வந்ததும் கதவு திறந்திருக்கிறத பார்த்தாங்க. உடனேயே ரெண்டு பேருக்கும் திக்குன்னு இருந்துச்சு. வீட்டுடைய முன்பக்க தோற்றமே மனக்கலக்கத்தை உண்டாக்குச்சு. ஏதோ ஒரு மகத்தான விபத்தை பத்தி தெரிஞ்சு கொள்ள போறோம் அப்படிங்கிற உள்ளுணர்ச்சியோடு வீட்டுக்குள்ள பிரவேசித்தாங்க. உடைஞ்சு சிதஞ்சு அலங்கோலமா கிடந்த சிலைகளை பார்த்தப்ப ரெண்டு பேருக்கும் தங்களுடைய நெஞ்செலும்புகள் உடைவது போன்ற உணர்ச்சி உண்டாச்சு. அவங்களோட காலடி சப்தத்தை கேட்டதும் படுத்திருந்த ஆயனர் எழுந்து நிமிர்ந்து உட்கார்ந்தாரு. காஞ்சியில பத்திரமா இருக்கிறதா அவங்க நினைச்சிட்டு இருந்த ஆயனரை இங்க பார்த்ததுனால ஏற்பட்ட வியப்பு ஒரு புறம் இருக்க, பயங்கரத்தால வெளிறிய அவருடைய முகமும் வெறி கொண்டு அவருடைய பார்வையும் அவங்களுக்கு விவரிக்கவே முடியாத பீதியை உண்டாக்குச்சு. என் சிவகாமி எங்கே அப்படின்னு ஆயன சிற்பியார் கேட்டதும் மாமல்லருக்கு மலையே பெயர்ந்து தலையில விழுந்து விட்டது போல இருந்துச்சு.